போராட்டத்தில் குதிக்கும் அரச துறை அதிகாரிகள், புறக்கணிக்கப்படும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு, சுமந்திரன் காட்டம். வெளியான மகிழ்ச்சி தகவல், வழங்கப்படவுள்ள நல்ல சம்பள அதிகரிப்பு. வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள சிக்கல். இலங்கையின் வரவு செலவு திட்டத்தை உற்று நோக்கும் IMF. வாகன இறக்குமதி தொடர்பான எதிர்கால திட்டம். இறக்குமதியாளர் சங்கம் விளக்கம். சஜித்தின் கட்சிக்குள் ஊடுருவியுள்ள அமெரிக்க முகவர்கள். நீர்ப்பாசன திணைக்களத்தின் உதவி பொறியியல் அதிகாரிகள் சுகயின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக அறிவித்துள்ளனர். அதிகாரிகள் இன்று மற்றும் நாளை சுகயின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக நீர்ப்பாசனத்துறை உதவி பொறியியல் அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் நிரோஷன் சில்வா தெரிவித்துள்ளார். பதவி உயர்வு முறையில் காணப்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் நாளை சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்த எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதி அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவரால் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்விலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரச சேவையில் ஆட்சேர்ப்புகள் பாதீட்டுக்கு பின்னர் ஆரம்பிக்கும் என்றும், ஆனால் அவை அத்தியாவசிய வெற்றிடங்கள் நிரப்பும் செயற்பாடுகள் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை காலம் தாழ்த்தாது முதலில் மக்களுக்கு முன்வைக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்ட தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த மத்திய குழு கூட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எவ்வாறு சந்திப்பது என்பது பற்றி நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. கடந்த ஓரிரு வருடங்களுக்கு முன்னர் இதே இடத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது இந்த தேர்தல் முறையின் கீழ் தனித்தனியாக போட்டியிடுவது பற்றி உத்தேச தீர்மானம் ஒன்றை மற்ற கட்சிகளுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். அந்த அடிப்படையில் தனித்து போட்டியிட்டாலும் நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒன்றை மற்ற கட்சிகளுடன் ஏற்படுத்த முடியுமா என்ற விதத்திலும் ஆராய்ந்தோம். தமிழ் தேசிய கட்சிகளின் தலைமைத்துவங்களோடு பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தலைவருக்கும் செயலாளருக்கும் அனுமதியை வழங்கியிருக்கிறது. இது தொடர்பில் நாங்கள் மேலும் கூட வேண்டுமாக இருந்தால் அரசியல் குழுவினூடாக தீர்மானங்களை மேற்கொள்ளலாம் என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கு எவ்வாறான அரசியல் திருத்தம் வேண்டும் என்பது தங்களுக்கு தெரியும். தங்களுக்கு மக்கள் ஆணை இருப்பதாக இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நாடுபூராகவும் அவர்களுக்கு மக்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். வடக்கிலும் தமிழ் மக்கள் அவர்களுக்கு ஆணை வழங்கியிருப்பதாக சொல்லுகின்றார்கள்.
ஆனால் அண்மை காலமாக அரசாங்கத்தின் முக்கிய பிரதிகள், குறிப்பாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தற்போது பொருளாதார பிரச்சினை தான் முக்கியமானது, அதனையே நாங்கள் கவனிப்போம், அரசியலமைப்பு பற்றி பின்னர் பார்த்துக் கொள்வோம் என்று கூறியிருக்கின்றார். வேறு சிலர் 3 வருடங்களின் பின்பே அரசியலமைப்பு பற்றி பேசலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த நாட்டின் பிரதான பிரச்சினை தமிழ் தேசிய பிரச்சினை. வேறு எந்த பிரச்சினை சம்பந்தமாகவும் இந்த நாட்டிலே 30 ஆண்டுகள் யுத்தம் நடைபெறவில்லை. பொருளாதார பிரச்சினைக்கு அடிகோலியாக இருப்பதும் இந்த தமிழ் தேசிய பிரச்சினையே. எனவே இதனை நாங்கள் விட்டுவிட்டு பொருளாதார பிரச்சினையை அவர்கள் முதலில் கவனிப்போம் என்று சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே நாங்கள் அரசாங்கத்திடம் வலிந்து கோருவது, நீங்கள் மக்களுக்காக வழங்குவதென வாக்குறுதி அளித்து உங்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லுகின்ற அரசியல் தீர்வை காலம் தாழ்த்தாது முதலில் மக்களுக்கு முன்வைக்க வேண்டும். உங்களிடத்தில் அரசியல் தீர்வு இருக்கின்றது என்று சொல்லுகின்றீர்கள், அதனை காலம் தாழ்த்தாது நீங்கள் முன்வையுங்கள். தமிழ் மக்களின் பிரதான கட்சியான தமிழரசு கட்சியின் இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பான நிலைப்பாடு சகலருக்கும் தெரியும். காலாகாலமாக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அரசியல் தீர்வு எவ்வாறானதாக இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டி வந்துள்ளது. எனவே இதில் நாங்கள் எங்களது நிலைப்பாட்டை புதிதாக முன்வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அனைத்து துறைக்கும் நல்ல சம்பள அதிகரிப்பை வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பெருந்தோட்டம் மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்களைப் போலல்லாமல் தொடர்புடைய சம்பள உயர்வு அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் முதல் முறையாக அரசியல்வாதிகளின் சம்பளம் குறைக்கப்பட்டு மக்களின் வளர்ச்சிக்கு பட்ஜெட் பயன்படுத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தனது அரசாங்கம் ஒரு நல்ல பட்ஜெட்டை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையும் அவர் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானின் முன்னணி வங்கிகள் எதுவும் இலங்கையின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என இலங்கை இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் அவசரமாக தீர்வு வழங்க வேண்டும் என்று கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பதி மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். சுமார் 5 ஆண்டுகளாக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்த தனியார் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களை 1ஆம் திகதி முதல் மீண்டும் இறக்குமதி செய்ய அனுமதிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இங்கு தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்படும் மகிழுந்துகள் மற்றும் வேன்கள், பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் பேருந்துகள், பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், உந்துருளிகள் மற்றும் மோட்டார் இயந்திரங்களை பயன்படுத்தாத பிற பொருட்களை இறக்குமதி செய்ய அதிவிசேட வர்த்தமானி மூலம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தடை நீக்கம் குறித்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்பட்டதாக கூறியமை குறிப்பிடத்தக்கது. எனினும் அந்த சலுகைகள் அனைத்தும் தங்கள் நிதியத்தாலும் இலங்கை அரசாங்கத்தாலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட திட்டத்தின் அளவுருக்களுக்குள் வழங்கப்பட வேண்டும் என்பதையும் சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது.
அரசாங்கம் ஏதேனும் மானியம், சம்பள உயர்வு போன்றவற்றை செலவிட்டால் அந்த தொகையை வருவாய்க்கு ஏற்றாற்போல் நடைபெற வேண்டும் என நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த அளவுருக்களுக்குள் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுகிறதா என்பதை சர்வதேச நாணய நிதியம் உன்னிப்பாக கண்காணிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பிறகு சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கடன் தவணையை வெளியிடுவதற்காக ஒப்புதலுக்காக நிர்வாக குழுவிடம் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்ட பின்னர் அதிகளவிலான டபுள் கேப் வாகனங்கள் இறக்குமதிக்கான கொள்வனவு கட்டளைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஏனைய வாகனங்களுடன் ஒப்பிடுகையில் டபுள் கேப் வாகனங்களின் விலைகள் கூடுதலாக அதிகரிக்காமை அதற்கான முதற்காரணமாகும். மேலும் மறுபுறத்தில் சிறுகார்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களின் விலைகளும் அதிகரித்துள்ளது. அதன் காரணமாக டபுள் கேப் மற்றும் வேன்களை இறக்குமதி செய்வதில் பொதுமக்கள் கூடுதல் ஆர்வம் காட்டத் தொடங்கியிருப்பதாக வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவின் சில அங்கத்தவர்கள் கட்சியின் செயற்பாடுகளுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆளும் தரப்பின் செயற்பாடு தொடர்பிலான விமர்சனங்களை ஐக்கிய மக்கள் சக்தி அடுக்கிக் கொண்டிருந்தாலும் உட்கட்சி விரிசல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தே காணப்படுகிறது. இந்த நிலையில் ஐக்கிய அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்திடமிருந்து அக்கட்சியின் சில தரப்பினர் பணம் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதனுடன் தொடர்புடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மீது உடனடியாக விசாரணை நடத்துமாறு கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுஜீவ சேனசிங்க தலைமையிலான இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு இது தொடர்பான இந்த முயற்சி எடுத்துள்ளதாக அறியப்படுகிறது. கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் USAID-இலிருந்து பணம் பெற்றதாக கூறப்படுவது குறித்து எங்களுக்கு இப்போது கடுமையான சந்தேகங்கள் உள்ளன என சுஜீவ சேனசிங்க தரப்பு பகிரங்கப்படுத்தியுள்ளது. அவர்கள் எங்கள் கட்சியின் சித்தாந்தத்தையும் திட்டங்களையும் ரணில் விக்ரமசிங்கவின் நலன்களுக்கு ஏற்ப கையாள முயன்றார்களா என்ற சந்தேகங்கள் உள்ளன என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுருக்கமாக சொன்னால் அமெரிக்க முகவர்கள் எங்கள் கட்சிக்குள் ஊடுருவியுள்ளார்களா என்பது குறித்து எங்களுக்கு கடுமையான சந்தேகங்கள் உள்ளன. இது குறித்து உடனடியாக ஆராயுமாறு நேற்று தலைவரிடம் கோரிக்கை விடுத்தோம் என அந்த தரப்பு வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சில எம்பிக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அவரது பொருளாதார திட்டத்தை பகிரங்கமாக பாராட்டினார் என்றும் இதன் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்று என்று மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கமைய ஐக்கிய தேசிய கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஐக்கிய மக்கள் சக்திக்காக நியமிக்கப்பட்ட குழுவிலிருந்து விலகுவதாக திஸ்ஸ அத்தநாயக்க கூறியுள்ளார். சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டு அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த திஸ்ஸ அத்தநாயக்க, எங்கள் இயக்குநர்கள் குழு மற்றும் நிர்வாகக் குழு விவாதத்தை தொடங்க முடிவு செய்திருந்தன. அது குறித்து ஏதேனும் தெளிவின்மை இருந்தால் அதை தெரிவித்திருக்கலாம். ஐக்கிய தேசிய கட்சியுடனான பேச்சுவார்த்தைகளை தொடர வேண்டிய அவசியமில்லை என்றால் அது குறித்து முடிவெடுப்பதன் மூலம் இதன் கதவை மூடியிருக்கலாம். அதை தவிர ஒருவரையொருவர் குற்றம் சாட்டுவது, அச்சுறுத்துவது, சதித்திட்டம் அறிவித்தல் போன்றவை இதற்கு பொருந்தாது. அதனால்தான் கட்சித் தலைவர் அவதூறு செய்வதை கண்டேன்.
சஜித் பிரேமதாசவை இந்த நாட்டின் அடுத்த ஜனாதிபதியாக்குவது எங்கள் ஆரம்ப இலக்காக இருந்தது. நான் ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகின்றேன். இந்த பேச்சுவார்த்தைகள் குறித்து கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் அடுத்த படைப்பு அதிகாரிகளின் குழு அந்த நிலைப்பாட்டை முடிவு செய்யும் வரை இந்த பேச்சுவார்த்தைகளில் நான் மீண்டும் இணைய மாட்டேன் என்றார்.